என் தங்கப்பிள்ளையே, இன்று நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த இலையை நீ தொட்டு விட்டாயல்லவா? என் குழந்தையே, இன்றும் நாளையும் நான் சொல்கின்ற இந்த இலையின் மீது ஒரு தீபத்தை ஏற்று. நிச்சயமாக என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் அத்தனையும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான உண்மைகளையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது போதும். தெய்வமே கதியென்று எண்ணுகின்ற என் பிள்ளைக்கு நான் சொல்வது போல வாழ்க்கையில் பல நல்ல பலன்கள் கிடைக்க வேண்டும் என்றால் தெய்வம் உனக்கு காண்பித்து கொடுக்கின்ற இந்த வழியில் என் பிள்ளை நீ சரியாக சென்றாலே போதும். எப்பொழுதும் உனக்கு தெய்வத்தினுடைய அன்பு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நடத்தட்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கட்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி இனி நீ கலங்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் முழுமையான மனநிறைவோடு என்னவென்று பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி இனிமேலும் ஒரு பொழுதும் நீ கலங்காதே. இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன நடத்தும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வாழ்க்கை உனக்கு எப்பேற்பட்ட விஷயத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெய்வத்தினுடைய அருளை நிறைவாக பெறுகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை என்றும் என்றென்றும் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ எப்பொழுதும் சரியானதாகவும் உனக்கானதாகவும் பெற்றுக்கொள்ள துணிந்து என் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம் இந்த வராகி உனக்கு என்ன கொடுக்க போகிறாள், ஏது கொடுக்க போகிறாள் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு எல்லா உண்மைகளையும் சரியாக பெற்று கொடுக்க தயாராகிவிட்டது. தெய்வத்தினுடைய அருளால் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
இந்த சந்தர்ப்பமும் இந்த சூழ்நிலையும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நிறைவாக மாற்றி கொடுக்கட்டும். இதுவரையிலும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் எதையும் தொலைத்து விடுவோமோ என்று நீ கலங்கி பயப்படாதே. ஏனென்றால் பலவிதமான மாற்றங்களை தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க தொடங்கிவிட்டது. மிகப்பெரிய அற்புத மாற்றங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென கிடைக்க தொடங்கிவிட்டது. என்ன நடந்தது என்று நீ ஏங்கி இருந்தாலும், எந்த விஷயம் உன் வாழ்க்கையை மாற்றியதாக எண்ணி நீ கலங்கி நின்றாலும், அந்த இடத்தில் உன்னை காக்க ஓடோடி வருகின்ற இந்த தாயை நீ மறக்கலாமா? அம்மா உனக்காக வருகின்ற நேரங்களில் உனக்கு செய்யக்கூடிய அற்புதங்களை எல்லாம் நீ மறக்கலாமா? சர்வ நிச்சயமாக நான் முன்னின்று நடத்துவதற்கான காரணங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உனக்கான நல்ல மாற்றத்தை என்னவென்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரிபட்டு வராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்றது. பல வகைகளும் இந்த வாழ்க்கை உனக்கு உண்மையான நம்பிக்கையை கொடுக்காமல் சென்று விடுகின்றது. வாழ்க்கையில் எதையெல்லாம் பெறுகிறோம், எதையெல்லாம் இழக்கிறோம் என்று தெரியாமல் நீ மிகுந்த வேதனைகளோடு நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரம், இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு பேரதிசயத்தை நடத்த வேண்டும் என்று நான் முடிவெடுத்திருக்கின்றேன். இந்த முடிவை எடுக்கச் சொல்லி எனக்கு உத்தரவிட்டது யார் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்றும் நீ இந்த இலையில் தீபம் ஏற்றலாம், நாளையும் நீ இந்த இலையில் தீபம் ஏற்றலாம். அப்படியானால் நிச்சயமாக இது சர்வசாதாரணமாகவெல்லாம் நடக்கவில்லை, அவ்வளவு எளிதாகவும் உன்னை வந்து சேரவில்லை. என் வாழ்க்கை தெய்வத்தின் கையில் என்று சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விட்டாயல்லவா? அப்படியானால் அம்மா எந்த விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்துதான் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நடத்தி தந்திடுவேன். எதிர்பாராத பல விஷயங்களும் எதிர்பாராத பல உண்மைகளும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற சில மனிதர்கள் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புகளோடு உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் என் குழந்தை அந்த நேரத்தில் நீ அவர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை. நம்மிடம் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து இவர்கள் வந்தால் உன்னால் முடிந்தால் அதனை நிச்சயமாக நீ அவர்களுக்கு செய்து கொடுக்கலாம். மீண்டும் நீ அவர்களிடம் எதையும் எதிர்பார்த்து விடாதே. என் குழந்தையே, நம்மால் முடிந்த உதவியை ஒருவருக்கு செய்வதில் தவறு கிடையாது. ஆனால் நாம் ஒருவருக்கு உதவியை செய்துவிட்ட பிறகு மீண்டும் அவர்களிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது மிக பெரிய தவறு. நாம் அவர்களிடத்திலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்க கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதுமே நான் வருகின்ற இந்த நேரம், உனக்காக எப்பொழுதுமே நான் உன்னை தொடர்கின்ற இந்த தருணம், இவை எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டிய பல உண்மைகள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். வேண்டிய பல விஷயங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு நான் கொடுப்பது எல்லாம் என்னவென்று நீ சற்று சிந்தித்து பார்த்தால் உனக்கே புரிந்துவிடும். அம்மா நம் வாழ்க்கையில் என்ன காரியங்களை நடத்த நினைக்கிறாள், அம்மா நம் வாழ்க்கையில் எந்த விஷயத்தில் நமக்கு உண்மையை சொல்ல முயற்சி செய்கிறாள் என்று. என் குழந்தையே, எதையுமே எதிர்பார்த்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு காரியங்களையும் யாருக்கும் செய்யக்கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தைக்கு அம்மா சொல்ல வந்த விஷயம் என்னவென்று நான் இப்பொழுது சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, நீ வில்வ இலையில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று அம்மா சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று பிரதோஷ நாள், நாளை சிவராத்திரி நாள். சிவபெருமானுக்கு உகந்த இந்த இரண்டு நாட்களிலும் நீ வில்வ இலையின் மீது தீபம் ஏற்றி எந்த ஒரு வேண்டுதலை மனதிற்குள் நினைத்திருந்தாலும் அது நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு அது மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு என்னாலும் உன்னை தொடர்கின்ற இந்த வராகி எப்பொழுதுமே உனக்கு வேண்டிய வரங்களை அள்ளி கொடுப்பவள். இனியும் அதை உனக்கு நிச்சயமாக நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து நடத்தும் பொழுது நீ அதனை பெறுவதற்கு தயாராக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர உனக்கு கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. நடந்து முடிந்தது எல்லாம் முடியட்டும். அம்மா சொன்ன வார்த்தைகளின்படி தீபத்தை ஏற்று சிவபெருமானினுடைய அருளால் இந்த செய்தி உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதனால் எக்காரணம் கொண்டும் இதனை நீ விட்டு விடாதே. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று நீயாகவே நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக என் பிள்ளை நீ கண்டு கொள்வாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் கைகூடி வந்து விட்டது. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று கலங்காமல் முன்னேற்றத்தோடு வாழ்க்கையின் அடுத்த அடியை நோக்கி பயணம் செய். தெய்வத்தை துணை கொண்ட பிள்ளை ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் எதற்கும் கலங்கிடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.